கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு வாழ்த்துதல் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த புதிய நாளிலும் அப்பா புதிய நன்மையினால் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இன்னைக்கும் இந்த காலை நேரத்துல அப்பா உங்களோடு கூட பேச போகிற வார்த்தை மாற்கு ஐந்தாம் அதிகாரம் முப்பத்தி நான்காம் வசனம். Mark fifth chapter verse thirty four. உன் வேதனை நீங்கி சுகமாயிரு என்றார். அல்லேலூயா. சூத்திரம். இந்த காலை நேரத்துல அப்பா சொல்றாங்க, உங்கள் வேதனைகள் நீங்கி நீங்க சுகமா இருக்க வேண்டும் என்பதுதான் அப்பாவுடைய சித்தம். இந்த காலை நேரத்துல உங்களுடைய எல்லா வேதனைகள் நீங்க வருத்தத்தோடு பார்த்து கொண்டிருக்கலாம், வேதனையோடு கூட பார்த்து கொண்டிருக்கலாம். உங்களை பார்த்து தான் அப்பா சொல்றாங்க, இன்னைக்கு நிச்சயமாக உங்கள் வேதனை நீங்கும். அந்த வேதனை நீங்கணும்னா என்ன செய்யணும்னு தான் அப்பா இந்த காலை நேரத்துல உங்களோடு கூட பேச போறாங்க. சூத்திரம். சங்கீதம் அறுபத்தி நான்காம் அதிகாரம் இருபதாம் வசனம். Psalms sixty nine verse twenty. நிந்தை என் இருதயத்தை பிளந்தது. சோத்திரம். நீங்க நினைத்து கொண்டிருக்கலாம், அநேகர் என்னை குறித்து நிந்தையா பேசுறாங்க, என் இருதயமே நொறுங்கி போய் இருக்கிறது என்று சொல்லி நீங்க வேதனையோட கூட பார்த்து கொண்டிருக்கலாம். நான் மிகவும் வேதனைப்படுகிறேன். சோத்திரம். அதனால நான் மிகவும் வேதனைப்படுகிறேன். எனக்காக பரிதபிக்கிறவன் உண்டோ என்று காத்திரேன். எனக்காக யாராவது பரிதபிக்க மாட்டாங்களா என்று சொல்லி வேதனையோடு கூட நீங்க இன்னைக்கு காலை நேரத்துல பார்த்து கொண்டிருக்கலாம். சோத்திரம். உங்களை பார்த்து தான் அப்பா இன்னைக்கு சொல்றாங்க, எல்லா வேதனையும் நீங்கும். பரிதவிக்கிறவன் உண்டோ என்று காத்திருந்தேன், ஒருவனும் இல்லை. தேற்றுகிறவர்களுக்காக காத்திருந்தேன், ஒருவரும் இல்லை. சோத்திரம். யாராவது நமக்கு ஒரு தேற்றுதல் செய்வாங்களா என்று சொல்லி கூட நீங்க பார்த்து கொண்டிருக்கலாம். சோத்திரம். உங்களை ஆறுதல் செய்கிறதற்கு ஒருவரும் இல்லை. சோத்திரம். இன்னைக்கு இந்த காலை நேரத்துல அப்பா சொல்றாங்க, நீங்க அப்படி கலங்கி போய் திகைத்து போய் கொண்டு பார்த்து கொண்டு என் வேதனை நீங்குமா நீங்காதா என்று சொல்லி நீங்க பார்த்து கொண்டிருக்கலாம். இன்னைக்கு அப்பா உங்களை பார்த்து தான் சொல்றாங்க, எல்லா வேதனைகள் இன்று நிச்சயமாய் உங்களை விட்டு நீங்கும். சோத்திரம். சங்கீதம் நூத்தி முப்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனம். Psalms one thirty nine chapter verse twenty four. வேதனை உண்டாக்கும் வழி என்னிடத்தில் உண்டோ என்று பார்த்து நித்திய வழியிலே என்னை நடத்தும். இந்த காலை நேரத்துல நீங்க செய்ய வேண்டிய காரியம் ஒண்ணும் இல்ல. சோத்திரம். அப்பா கிட்ட கேளுங்க, அப்பா உங்களுக்கு பிரியம் இல்லாம நான் எதையாவது செய்யறேனா சோத்திரம், அதை எனக்கு சொல்லுங்க. சோத்திரம். அதை நான் இன்னைக்கு மாத்துறேன்னு சொல்லி இந்த காலை நேரத்துல அப்பா கிட்ட கேளுங்க. அப்பா உங்களுக்கு பிரியம் இல்லாம நான் எதை செஞ்சாலும் என்னை மன்னிங்க, உங்க ரத்தத்தால கழுவுங்க, என்னை பரிசுத்தப்படுத்துங்கன்னு சொல்லி கேட்டா அப்பா உங்களுக்காக தான் கல்வாரி சிலுவையில கடைசி சொட்டு ரத்த வரைக்கும் சிந்தி ஜீவனை கொடுத்து மூன்றாவது நாள் உயிரோடு எழுந்தார். நீங்க மன்னிப்பு கேட்கும் பொழுது அந்த வேதனை உண்டாக்குகிற வழிகளை எல்லாவற்றையும் மாற்றி போட அப்பாவுக்கு வல்லமை உண்டு. அவர் நல்ல வழியில உங்களை இந்த நொடி முதல் அவர் நடத்த ஆரம்பித்து விடுவார். ஸ்தோத்திரம். இவ்வளோ வேதனை மத்தியில இருக்கிறேனே என்று சொல்லி நீங்க பண்ணின ஜெபந்தான் அப்பா கிட்ட கேட்டு இன்னைக்கு அந்த வேதனையை நீக்குகிற வழியை அப்பா இன்னைக்கு உங்களுக்கு காண்பித்து கொண்டிருக்கிறார். ஸ்தோத்திரம். யாத்திராகமம் மூன்றாம் அதிகாரம் ஏழாவது வசனம், Exodus third chapter verse seven. அப்பொழுது கர்த்தர் எகிப்தில் இருக்கிற என் ஜனங்களின் உபத்திரவத்தை பார்க்கவே பார்த்தேன். நீங்க படுகிற உபத்திரவத்தை, இத்தனை ஆண்டுகளாக நீங்கள் பட்ட உபத்திரவத்தை அப்பா இன்னைக்கு பார்த்துட்டாங்க. ஸ்தோத்திரம். அதனாலதான் இந்த செய்திய நீங்க கேட்டுக்கொண்டு இருக்கீங்க. ஸ்தோத்திரம். நீங்க படுற உபத்திரவத்தை மாத்திரம் அல்ல, ஆளோட்டிகள் நிமித்தம் அவர்கள் இடுகிற கூக்குரலை கேட்டேன். அப்பா எனக்கு விடுதலை கிடைக்காதா ஸ்தோத்திரம் சொல்லி இவ்வளவு நாள் நீங்க கூக்குரலிட்ட அந்த கூக்குரலை நான் கேட்டேன் என்று அப்பா சொல்றாங்க. இந்த காலை நேரத்துல நீங்கள் இட்ட அந்த கூக்குரல் எல்லாவற்றையும் கேட்டு என்ன செய்ய போறாங்க? ஸ்தோத்திரம். கேட்டேன், அவர்கள் படுகிற வேதனைகளையும் அறிந்திருக்கிறேன் என்று சொல்லுகிறார். ஸ்தோத்திரம். நீங்க பட்ட வேதனைகள் எல்லாவற்றையும் நான் அறிந்திருக்கிறேன். அந்த வேதனைகளை எல்லாவற்றையும் இந்த காலை நேரத்துல அப்பா மாற்ற போகிறாங்க. அல்லேலூயா. ஸ்தோத்திரம். நீங்க இவ்வளவு நாள் பண்ண ஜெபம் ஸ்தோத்திரம் எல்லாவற்றையும் அப்பா எனக்கு ஒரு விடுதலை கிடைக்காதா, எனக்கு ஒரு இந்த வேதனை நீங்கிறதுக்கு எனக்கு ஒரு வழிவாசல் உண்டாகாதா என்று சொல்லி நீங்க வேதனையோடு பார்த்து கொண்டிருந்தீங்க. இந்த காலை நேரத்துல அப்பா சொல்றாங்க, உங்க வேதனைகள் எல்லாம் நீங்க போகுது. ஸ்தோத்திரம். அதனாலதான் இந்த செய்தியை காலையில நீங்க கேட்டுக்கொண்டிருக்கீங்க. கடைசியாக உபாகமம் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனம், Deuteronomy second chapter verse twenty five. வானத்தின் கீழ் எங்கும் உள்ள ஜனங்கள் உன்னாலே திகிலும் பயமும் அடையும்படி செய்ய இன்று நான் தொடங்குவேன். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம். உங்களுக்கு யார் வேதனையை உண்டாக்குனாங்களோ அவர்களுக்கு இன்று முதல் பயமும் திகிலும், உங்களை குறித்து பயமும் திகிலும் அவர்களுக்கு வரப்போகிறது. ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம். இன்னைக்கு அதான் அப்பா சொல்றாங்க, உன் வேதனை நீங்கி சுகமாய். எல்லாவற்றிலும் இன்னைக்கு அப்பா உங்க வேதனை எல்லாவற்றையும் இன்னைக்கு அப்பா மாற்ற போறான். தொடங்குவேன். அவர்கள் உன் கீர்த்தியை கேட்டு, இன்னிலிருந்து அப்பா உங்களை ஆசீர்வதிக்கிறத கேட்டு உன் நிமித்தம் அவர்கள் நடுங்க போகிறார்கள். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம். உங்கள் நிமித்தம் இனி அவர்கள் நடுங்க போகிறார், நடுங்கி வேதனைப்படுவார்கள் என்றார். ஸ்தோத்திரம். ஐயோ இவங்க நல்லா இருக்க கூடாதுன்னு நினைச்சோமே, ஆனா இவங்க நல்லா இருக்காங்களேன்னு சொல்லி அவங்க நடுங்கி வேதனைப்படும்படி இந்த காலை நேரத்துல உங்க அப்பா உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். இப்பொழுதும் நாம் கல்வாரி சிலுவை நோக்கி பார்க்கலாமா? ஸ்தோத்திரம். அன்பின் பரலோக தகப்பனே, இந்த காலை நேரத்திலும் உங்க பிள்ளைகளோடு கூட பேசுனீங்கப்பா.
உன் வேதனை நீங்கி சுகமா இரு என்று சொன்னீங்க. இன்னைக்கும் உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில எல்லா வேதனையும் நீங்க நீக்க போறதுக்காக நன்றி தகப்பனே. ஆம் தகப்பனே, நீர் சொன்னீர், வேதனை உண்டாக்கும் வழி என்னிடத்தில் உண்டோ என்று சொல்லி. இன்னைக்கும் உம்முடைய பிள்ளைகள் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து உங்களை பார்க்கிறேன். உங்களுக்கு பிரியம் இல்லாம நான் ஏதாவது தப்பு செஞ்சிருந்தா என்னை மன்னிச்சிருங்கப்பா, உங்க ரத்தத்தால கழுவுங்க, என்னை பரிசுத்தப்படுத்துங்கன்னு சொல்லி உம்முடைய பிள்ளைகள் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து கேட்கிறாங்க. Thank you Jesus. இப்பொழுதே உம்முடைய பரிசுத்த ரத்தத்தினால் உம்முடைய பிள்ளைகளை கழுவி சுத்திகரித்து பரிசுத்தப்படுத்துகிறதுக்காக ஸ்தோத்திரம். Thank you Lord. உனக்கு விரோதமாய் யுத்தம் பண்ணுவார்கள், ஆனாலும் உன்னை மேற்கொள்ள மாட்டார்கள் என்ற வார்த்தையின்படி இப்பொழுதே அப்பா, thank you Jesus, உம்முடைய பிள்ளைகளுக்கு யார் யாரெல்லாம் வேதனை உண்டாக்கினார்களோ, ஆம் ராஜா, இனி உம்முடைய பிள்ளைகளுக்கு அவர்கள் வேதனைப்படுத்தாதபடி உம்முடைய அக்னி கோட்டைக்குள் உம்முடைய பிள்ளைகளை நீர் மறைத்துக் கொள்ளுகிறதுக்காக ஸ்தோத்திரம். இனி ஆம் தகப்பனே, உம்முடைய பிள்ளைகளை யாரும் மேற்கொள்ள முடியாது என்று சொல்லி இந்த காலை நேரத்தில் நீர் சொல்லுகிறதுக்காக ஸ்தோத்திரம். Thank you Lord. இப்பொழுதே அவர்களுடைய எல்லா வேதனையும் இந்த காலை நேரத்துல நீங்க மாற்றி போடுறீங்க. அவங்களுடைய கண்ணீரை மாற்றி போடுகிறீங்க, அவங்க துக்கத்தை மாற்றி போடுகிறீங்க. அவங்களுக்கு எந்த காரியம் வேதனைப்படுத்தி கொண்டு இருந்துச்சோ அந்த வேதனைப்படுத்துகிற அந்த காரியத்தை இன்றே இப்பொழுதே அப்பா நீங்க மாற்றி போடுகிறதுக்காக thank you Jesus. இப்பொழுதே உங்களுடைய வல்லமை இறங்குகிறதற்காய் ஸ்தோத்திரம். உங்களுடைய சுகமளிக்கும் வல்லமை இறங்குகிறதற்காய் Thank you Lord. எல்லா பிரச்சனைகளையும் இந்த காலை நேரத்தில் நீர் மாற்றி போட்டதற்காய் நன்றி அப்பா. இன்று இந்த நொடியே அவர்கள் வேதனை மறைந்து போனதற்காய் குடும்பத்தில் இருக்க ஒவ்வொருவரும் ஏசப்பா நீங்க ரட்சித்து ஆசீர்வதிக்கிறதுக்காய் நன்றி செலுத்துகிறேன். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதா, ஆமென், ஆமென். தொடர்ந்து பாருங்க, அப்பாவோட வார்த்தையை கேளுங்க, அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க, அவர்களும் ரட்சிக்கப்படட்டும், ஆசீர்வதிக்கப்படட்டும். நாளைக்கு மனமகிழ்ச்சி நாள், எல்லாரும் பக்கத்துல இருக்க சர்ச்சுக்கு போங்க. God bless you all. Praise the Lord.